அப்பா, கமலி வந்துட்டா. அண்ணன் சீக்கிரம் வாங்க, கமலி வந்துட்டா.
என் பொண்ணு வந்துட்டாளா?
டேய் நில்லு, எங்கடி வந்த? டேய் நில்லுன்றல, எங்க வந்த கேக்குறல்ல? எப்படி போனா எப்படி வந்திருக்க?
என்னங்க இது? எந்த மாதிரி சூழ்நிலையில வாசல்ல வச்சு விசாரிக்கிறீங்க? உள்ள கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிங்க.
ம், அவ கோலத்தை பார், நல்லா பார். ரோட்ல இருந்து வந்த மாதிரி இருக்கா. ஏன் ரோட்ல வச்சு பேசக்கூடாதுன்ற?
ராஜேந்திரா, உன் பொண்ணு தான் குற்றவாளி, இந்த குடும்பமே இல்லை. அக்கம் பக்கம் வர்றதுக்குள்ள உள்ள கூட்டிட்டு போய் விசாரி. உள்ள வாடா.
வந்து தொலை.
கமலி, இந்த பட்டு புடவை நகையில எப்படி வந்துச்சு? நேத்துக்கு நீ போட்டுட்டு போன ட்ரெஸ் எங்க? அண்ணனுக்கு பதில் சொல்லு. என்ன நடந்ததுன்னு சொல்ல.
உங்க அப்பா ராஜேந்திரனுக்கு விஷயம் தெரிஞ்சாலும் பிரச்சனை ஆயிடும். ரவுடித்தனம் பண்ணி கத்தி கலாட்டா பண்ணிடுவாரு. அப்புறம் நீ என்னம்மா பண்ணுவ? உண்மையை சொல்லிதானே ஆகணும்.
இல்லை பாட்டி, நான் உண்மையை சொல்ல மாட்டேன். உங்க மேல சத்தியமா நான் எதையும் சொல்ல மாட்டேன். தாத்தா மனசு மாறி நம்ம குடும்பம் ஒன்று சேர்ற வரைக்கும் எதையும் நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
என்ன நெஞ்செழுத்தண்டி உனக்கு? கல்லு மாதிரி நிக்கிறியே, என்ன நடந்ததுன்னு சொல்லு. கமலி, இந்த குடும்பத்தோட மானத்தை வாங்கிறாதரி.
டேய், இனிமே என்ன வாங்குறதுக்கு இருக்கு? அதான் மான மரியாதை எல்லாமே போயிடுச்சே. டேய், எங்க போன? என்ன நடந்ததுன்னு சொல்லு. இல்ல இப்படியே திரும்பி போயிடு.
அண்ணே, வயசுக்கு வந்த பொண்ணை கை நீட்டி அடிக்காதீங்க.
சீதா, நீ சும்மா இரு. வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தான் என் பையன் பொறுப்போட நடந்துக்கிறான். அது அவன் பொண்ணு நல்லா கண்டிக்கிட்டு.
டேய், எங்க போன? என்ன நடந்தது சொல்லு.
ஐயோ வேண்டாங்க, பிளீஸ் அடிக்காதீங்க.
என்ன என்ன அடிக்காத? உன் பொண்ணை வளர்த்திருக்க அழக பாத்தியா? அன்னைக்கு இவ காலேஜை கட் பண்ணி சினிமாவுக்கு போனப்ப உன் வயித்துல சூடு போட்டுக்கிட்ட. அன்னைக்கே இவ கால்ல சூடு போட்டுருந்தா இந்த வீட்டு வாசப்படி இவ தாண்டி இருக்க மாட்டான். சொல்லு, எங்க போன? எங்க போன?
உண்மையை சொல்லிதானே ஆகணும்.
இல்லை பாட்டி, நான் உண்மையை சொல்ல மாட்டேன். உங்க மேல சத்தியமா நான் எதையும் சொல்ல மாட்டேன்.
உண்மையை சொல்லு, எங்க இருந்து வர?
போதும், நிறுத்துங்க. எதுக்கும் ஒரு அளவு இருக்கு. சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம அப்படி போட்டு அடிக்கிறீங்களே.
சரி, நான் அடிக்கல. என் பொண்ணு உயிரோட இல்ல, செத்துட்டான்னு நினைச்சுக்கிறேன். இவளை வெளியே போக சொல்லு.
அவ எங்க போவா?
நேத்து ராத்திரி எங்க போனாலும் அங்கேயே போக சொல்லு. பட்டு புடவை நகை யார் கொடுத்தாலும் அங்கேயே போகட்டும். இனி அவளுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல.
தயவு செஞ்சு அப்படி எல்லாம் பேசாதீங்கண்ணே. நீங்க நினைக்கிற மாதிரி கம்மி தப்பு பண்ணிருக்க மாட்டா. அவ என் அண்ணி வயித்துல பிறந்த பொண்ணு.
சீதா, மறுபடியும் சொல்றேன், நீ இந்த விஷயத்துல தலையிடாத. உனக்கு விவரம் போறாது. அவன் பொண்ணு அவன் பாத்துக்கிட்டும்.
ஏன்பா அண்ணன் தான் அப்படி நடந்துக்கிறாருன்னா நீங்களும் ஏன்பா இப்படி பேசுறீங்க? ஒரு தடவை முகத்தை பாருங்க, தப்பு பண்ணிருக்கிற மாதிரியா தெரியுது.
நான் யார் முகத்தையும் பார்க்க தயாரா இல்ல, யார் பேச்சையும் கேட்க தயாரா இல்ல.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்னால இறக்கப்படாம இருக்க முடியாது.
சீதா, என்னைய எதிர்த்து பேசுற?
இல்லப்பா, கொஞ்சம் இறக்கப்படுங்கன்னு சொல்றேன்.
எக்கோட கிட்ட ஒழிங்கம்மா.
இங்க பாரு கோகிலா, இனிமே இவன் நம்ம கூட இருக்க கூடாது.
தேவையில்லை, எங்க கூடவே தங்கிட்டு போறா. கமலி, நீ உள்ள போ.
சீதா, நீ அளவுக்கு அதிகமா உரிமை எடுத்துக்கிற. நான் தான் இந்த வீட்டுல பெரியவன்.
பெரியவன் தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா வயசுக்கேத்த பொறுமை உனக்கு இல்லையே.
டேய், ரொம்ப பேசாத. இவன் என் பொண்ணு.
எப்ப பெத்த பொண்ணு மேல சந்தேகப்பட்டியோ அப்பவே எல்லாம் போச்சு.
ஆமா போச்சு. இனிமே யாருமே என் முகத்துல முழிக்க வேணாம், மேலேயும் வர வேண்டாம். நாங்களும் கீழே வரல. வாடே.
அழாதம்மா, அழாத. சீதா, குழந்தைய போட்டு அவன் காட்டு மரம் அடித்தனமா அடிச்ச போது நாங்க யாருமே எதுவும் சொல்ல முடியாம அப்படியே மரம் மாதிரி நின்றுட்டோம். எனக்கே ரொம்ப வெக்கமா இருந்தது. நீ ஒத்திதாம்மா அந்த வீட்டுல மனசாட்சியோட நடந்துக்கிற. நீ நல்லா இருப்பம்மா, நல்லா இருப்ப. குழந்தைய பாவம் பாத்துக்கோ.
திமிரு திமிருடி. சும்மாவா? நாலு காசு சம்பாதிக்கிறாள், அதான் இந்த ஆட்டம் ஆடுறா. என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு திமிரு இருக்க கூடாது. எவ்வளவு நாள் தான் இந்த குடும்பத்துல இவ ஆட்டம் போடுறான்னு நான் பாத்துறேன். இந்த பார், இனிமே நமக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நீ மாமனார் நாத்தனார் கீழே போக கூடாது. அவங்களும் இங்க வர வேண்டாம். நம்ம பொண்ணு செத்துட்டா. இனிமே அங்க ஏதாவது பேச்சு கொடுத்த அப்புறம் நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த குடும்பம் தேவையில்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு வேணுங்க. பெத்தவங்களை மறந்துட்டு நான் உங்க பின்னாடி ஓடி வந்தவ. நான் இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்ச நிமிஷத்துல இருந்து உங்களை தெய்வமாவும் இந்த குடும்பத்தை கோவிலாவும் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த வீடுதான் எனக்கு உலகம், மாமா தான் எனக்கு தெய்வம். சீதாவும் சாவித்திரியும் எனக்கு கூட பிறக்காத தங்கச்சிங்க. உங்க பேச்ச என்னால கேட்க முடியாது, இந்த குடும்பத்தை என்னால வெறுக்க முடியாது.
என்ன மன்னிச்சிருங்க.
நான் எந்த தப்பு பண்ணல. நம்ம வீட்டில் இருக்க சுத்தி பண்ணிட்டு எனக்கு கத்தியில குத்துற மாதிரி பேசுறாங்க. நான் தப்பு பண்ணுவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா அத்தை?
இல்லம்மா, நீ ஏன் நினைச்சாலும் உன்னால தப்பு பண்ண முடியாது. ஏன்னா உன் உடம்புல ஓடுற ரத்தம் அந்த மாதிரி. உங்க அம்மாவுடைய நல்ல மனசும் குணமும் உன் ரத்தத்துல ஓடுது. ஏதோ ஒரு சூழ்நிலை உன்னை சொல்ல விடாம தடுக்குது. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு. அது வரைக்கும் இந்த வீட்டுல யாரும் உன்னை வற்புறுத்தி கேட்க மாட்டாங்க. அழ கமலி,
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
ம் ம் இந்த கொஞ்சம் வா, தண்ணி கொண்ட.
சீதா, இதெல்லாம் அந்த சனியனோட ட்ரெஸ்ஸு, அவகிட்டே கொடுத்துரு.
அத்தை, நான் காலேஜ் கிளம்புறேன்.
பத்திரமா போயிட்டு வா. சாயந்தரம் நான் வரட்டுமா?
வேண்டாம் அத்தை, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
இத காரணமா வச்சு அவ மாடிக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் இதை நான் இங்கேயே எடுத்துட்டு வந்துட்டேன். அவ சம்பந்தப்பட்ட எந்த பொருளும் இங்க இருக்கக்கூடாதுன்னு என் புருஷன் சொல்லிட்டாரு. தப்பு பண்றவங்களை மன்னிக்கிற அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது, உன் அளவுக்கு எனக்கு இறக்கமும் கிடையாது. என்ன சீதா, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டு எழுந்து வந்துட்ட.
நீங்க பேசுனது எனக்கு பிடிக்கல அண்ணி. என்ன இருந்தாலும் கமலி நீங்க பெத்த பொண்ணு.
நான் பெத்த பொண்ணு செத்து போயிட்டா. இனிமே எனக்கும் என் புருஷனுக்கும் அவ பொண்ணே இல்ல.
நல்லா இருக்க அண்ணி, ரொம்ப நல்லா இருக்கு. குணம் பரம்பரை பரம்பரையா வரும்னு சொல்லுவாங்க, அதை நீங்க நிரூபிச்சிட்டீங்க. உங்க அப்பா நீங்க உயிரோட இருக்கும்போதே செத்து போயிட்டதா திவசம் பண்றாரு. நீங்க என்னடானா உங்க பொண்ணு உயிரோட இருக்கும்போதே செத்து போயிட்டதை உங்க வாயால நீங்களே சொல்றீங்க. உங்களுக்கும் உங்க அப்பாக்கும் என்ன வித்தியாசம்?
சீதா, இனிமே என் புருஷனா எனக்கு முக்கியம். அவர் சொல்றபடிதான் நான் கேட்பேன். அவர் தான் என் வாழ்க்கை. கமலி என்னைக்கு உண்மையை சொல்றாளோ அப்பதான் அவ எனக்கு பொண்ணு. அவ மேல தப்பு இருக்கிறதா தெரிஞ்சா எந்த காரணத்தை கொண்டு அவளை மாடிக்கு அனுப்பிடாத. இது அவகிட்ட சொல்லிடு. ஆமா.
காசி, என்னாச்சு? ஏன் வண்டியை நிறுத்துற?
வண்டி டிக்கி சரியா சாத்தல போல இருக்கு சார். டக்கு டக்குன்னு சத்தம் கேக்குது. ஒரு நிமிஷம் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சீக்கிரம் போய் பார்த்துட்டு வா.
அம்மா கமலி, அன்னைக்கு பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டியாம்மா? உன் பாட்டி ரொம்ப துடிச்சு போயிட்டாங்கம்மா. ராத்திரி பூரா தூக்கமே இல்லை. நான் போய் சொல்லிடுறேம்மா.
காசி
சார்.
இனிமே நீ வண்டி நடு ரோட்ல நிறுத்தக்கூடாது. வண்டி எடுக்கும்போது செக்அப் பண்ண, புரியுதா?
சரி சார்.
வண்டி எடு.
கமலி, கமலி, ஒரு நிமிஷம். கமலி, கமலி, ஒரு நிமிஷம். கமலி, கமலி, ஒரு நிமிஷமா, நான் உங்ககிட்ட பேசணும். கமலி நில்லு.
சார், சார், என்ன ஒருத்தர் துரத்திட்டு வரான் சார்.
இன்ஸ்பெக்டரை போய் பாருமா.
சார், சார், என்ன ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான் சார். அவனுக்கும் எங்க ஃபேமிலிக்கும் ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்கு சார். அவனை பிடிங்க சார்.
யாருமா அது?
அதோ அதோ வரான் சார். சார், இந்த ஆளு தான், இந்த ஆளை பிடிங்க சார்.
ரிஷி, நீங்களா? உட்காருங்க.
Thank you.
இந்த பொண்ணு ஏதோ உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுது.
உண்மை தெரியாம பாவம் பயந்து ஓடி வந்துட்டா. நோ ப்ராப்ளம், கிளியர் பண்ணிடலாம். ம் இன்ஸ்பெக்டர், சபிதா நர்சிங் ஹோமுக்கு ஒரு ஃபோன் போட்டு டாக்டர் நிர்மல்குமாரை கொஞ்சம் லைனில் கூப்பிடுங்க.
Hello doctor Nirmal Kumar please. Good morning sir. ஒரு நிமிஷம், ரிஷி பேசணுமா? இந்தாங்க sir.
Good morning doctor.
Rishi, எப்படி இருக்கீங்க? அப்புறம் அந்த பொண்ணை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
அந்த பொண்ணு கிடைச்சாச்சு டாக்டர், பக்கத்தில் தான் இருக்கா, பேசுங்க. லைனில் டாக்டர் தான் இருக்காரு, பயப்பட வேண்டாம், பேசு, உனக்கே உண்மை தெரியும்.
ஹலோ,
ஏமா கமலி, மகாபலிபுரம் ரோட்ல மயங்கி கிடந்த உன்ன ரிஷி எவ்வளவு கஷ்டப்பட்டு என் கிளினிக்ல கொண்டு வந்து சேர்த்தார் தெரியுமா? நீ என்னடான்னா காலங்காத்தால யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம நர்ஸையும் ஏமாத்திட்டு ஜன்னல் வழியா எஸ்கேப் ஆயிட்ட. ரிஷி என்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதுனால நான் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து எஸ்கேப் பண்ணதை விடு, அட்லீஸ்ட் உன்னை காப்பாத்தின ரிஷிக்கு ஒரு தேங்க்ஸா சொல்லியிருக்க வேண்டாமா?
சாரி சாரி சார், நான் பயந்துட்டேன்.
பட் நோ ப்ராப்ளம், இப்போ thanks சொல்லிடு. ஓகே?
என்னம்மா, நான் உன்னை ஃபாலோ பண்ணதுக்கு காரணம் இப்போ தெரிஞ்சிருச்சா?
Sorry sir.
ம், நல்ல பொண்ணுமா நீ. இன்ஸ்பெக்டர் சாரி, என்னால் உங்கள் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
நோ நோ, என் ஏரியாவில் ஒருத்தன் ஒரு பொண்ணை டார்ச்சர் பண்ணலாம் தெரிஞ்சிடும், கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு, அவ்வளோதான். நீ போம்மா.
Thank you sir.
ஆ, ஒரு நிமிஷம் கமலி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இன்ஸ்பெக்டர், நான் சாயந்தரம் வந்து உங்களை பார்க்குறேன்.
Oh sure, thank you.
bye. ம் கமலி, நீ மகாபலிபுரத்துக்கு தனியாக எதுக்கு போனேன், ஏன் போனேன்லாம் நான் கேட்க மாட்டேன். அது உன் பர்சனல் விஷயம். ஆனால் நீ சின்ன பொண்ணுமா, அவ்வளவு தூரம் தனியாக போகிறது தப்புமா?
சாரி சார், இனிமே அப்படி போக மாட்டேன். அந்த ரவுடிங்கிட்டேருந்து என்னை காப்பாற்றினதுக்கு ரொம்ப thanks sir. ஆனால் நீங்கள் தான் என்னை காப்பாத்துனீங்கன்னு என்னால் நம்பவே முடியல.
<laughs> உன் இடத்துல யார் இருந்தாலும் நான் காப்பாத்திருப்பேன். ஒரு சராசரி மனிதன் இது கூட செய்யலைன்னா வேஸ்ட். கமலி, உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் எனக்கு விரோதி கிடையாது. ஒரே ஒரு விரோதி, உன் அத்தை சீதா, என் ஜென்ம விரோதி. குருக்ஷேத்திரம் அளவுக்கு இல்லைனாலும் எனக்கும் உன் அத்தை சீதாக்கும் ஒரு சின்ன வார் இருக்கு. சரி, நான் உன்னை காப்பாத்தினதுக்கு நன்றி கடனை என்ன செய்ய போற? பெருசா ஒன்றும் வேண்டாம். நான் உன்னை காப்பாத்தினதோ இல்லை ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததோ இதெல்லாம் உன் வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு நீ என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணணும். பண்ணுமா?